வணக்கம், நான் Sutherson Mahesh. சமீப நாட்கள்ல நாம உள்ளாட்சி தேர்தல் முடிவுகளை பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில கர்நாடக மாநிலத்துல சில டவுன் பஞ்சாயத்துகள்லையும் சில நகர்ப்பகுதிகள் இருக்கக்கூடிய வார்டுகள்லையும் உள்ளாட்சி தேர்தல் இந்த மாசம் டிசம்பர் 21ஆம் தேதி தேர்தல் நடந்திருக்கிறது. நேற்றுக்கு தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்குது. ஸோ அந்த தேர்தல் முடிவுகள்ல யார் எத்தனை இடங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல எவ்வளோ இடங்களை பிடித்து ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பத்தி பேச போறோம். இந்த தேர்தல் பேலட் பேப்பர் வழியா தான் நடந்திருக்கிறது. ஸோ கர்நாடக மாநிலத்தை தற்பொழுது காங்கிரஸ் ஆட்சி செய்யறாங்க. சித்தராமைய்யா மாநிலத்தினுடைய முதல்வரா இருக்கிறாரு. கர்நாடகாவை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் அண்ட் bjp ரெண்டு பேரும் நேரடியா மோதக்கூடிய மாநிலங்கள்ல ஒன்று. ஸோ இந்த மாநிலத்துல இந்த மாதத்துல நடந்த உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் தெரிஞ்சுக்கலாம். டவுன் பஞ்சாயத்தை பொறுத்த மட்டும் கின்னிகோலியில 18 இடங்கள், இதுல bjp 10 இடங்கள்லையும் காங்கிரஸ் 8 இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. பாஜ்பே 19 இடங்கள் இருக்குது. 11 இடங்கள்ல bjpயும் காங்கிரஸ் 4 இடத்துலையும் SDPI 3 இடத்துலையும் சுயேட்சை ஒரு இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. கடப்பால 13 இடங்கள் இருக்குது. 8 இடங்கள்ல காங்கிரஸும் 5 இடங்கள்ல bjpயும் ஜெயிச்சிருக்கிறாங்க. மான்கியில 20 இடங்கள் இருக்குது. bjp 12 இடத்துலையும் காங்கிரஸ் 8 இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. பஷேட்டிஹாலி அப்படின்ற இடத்துல 19 இடங்கள் இருக்குது. bjp 14 இடத்துலையும் காங்கிரஸ் 3 இடத்துலையும் JDS ஒரு இடத்துலையும் சுயேட்சை ஒரு இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. 5 டவுன் பஞ்சாயத்துல 4 இடங்களை bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. ஒரு இடத்துல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க. அது போக 2 வார்டுகளுக்கு நடந்த இடைத்தேர்தல், பெங்களூரு ரூரல் அண்ட் ராய்ச்சூர் இந்த இடங்களுக்கு நடந்த வார்டு நம்பர் 21, வார்டு நம்பர் 4 இந்த இடங்களுக்கு நடந்த இடைத்தேர்தலில் bjp ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ மொத்தமா 5 டவுன் பஞ்சாயத்துல 4 இடங்களை bjp அள்ளி இருக்கிறாங்க. இதுல சில இடங்கள் காங்கிரஸ் வசம் இருந்தது அப்படின்றது நம்ம கவனிக்க முடியுது. மொத்தமா 76 வார்டுல 47 வார்டுல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் சமீபத்துல நடந்த கர்நாடக மாநிலத்தினுடைய உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.